குவைத்தின் இன்றைய முக்கிய செய்திகள். குவைத் உள்துறை அமைச்சகத்தின் எச்சரிக்கை, இந்த செய்தியை பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து குவைத்தில் கேரளாவைச் சேர்ந்த செவிலியர் மாரடைப்பால் மரணம். அடுத்து குவைத்தில் பரிதவித்த இந்தியர் குறித்த தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதுபோல குவைத்தின் முக்கிய செய்திகள், குவைத்தில் நடக்கும் முக்கிய நிகழ்வுகள் மற்றும் வேலைவாய்ப்பு சம்பந்தமான செய்திகளை நம்ம குவைத் தமிழன் வாட்ஸ்அப் சேனலை தெரிந்து கொள்ள கீழே தெரிகின்ற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்னு சொல்லிட்டு மெசேஜ் பண்ணுங்க. அல்லது இந்த வீடியோக்கு கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் நம்ம சேனலோட லிங்க் கொடுத்துருக்கு, அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. முதல் செய்தி, குவைத்தில் நாடு தழுவிய பாதுகாப்பு சோதனையின் போது பிடிபடும் விசா வர்த்தகர்கள் மற்றும் சந்தேக வணிகர்கள் தடுப்பு பட்டியலில் சேர்க்கப்படுவார்கள் என்றும் அவர்களின் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் முடக்கப்படும் என்றும் குவைத் உள்துறை அமைச்சகம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. அடுத்த செய்தி, குவைத்தில் வரும் வியாழன் அன்று அதிகபட்ச வெப்பநிலை ஐம்பத்தி ஒரு டிகிரி ஆகவும் குறைந்தபட்ச வெப்பநிலை முப்பத்தி ஆறு டிகிரி ஆகவும் இருக்கும் என்றும் அதீத வெப்பநிலை மற்றும் காற்று வீசும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்த செய்தி, குவைத்தில் தொற்று நோய்களால் பாதிக்கப்பட்டவர்கள் உடனடியாக தகவல் தெரிவிக்குமாறு குவைத் சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. குவைத்தில் எந்த ஒரு தனிநபரும் தமது பணியிடத்தில் தொற்று நோயினால் பாதிக்கப்பட்டிருந்தால் அல்லது அந்த நோய்களால் பாதிக்கப்பட்டுள்ளதாக சந்தேகப்பட்டால் உடனே சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் தெரிவிக்க வேண்டியது கட்டாயமாக்கப்பட்டுள்ளதாக சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. அடுத்த செய்தி, குவைத்தில் இந்திய கேரளாவைச் சேர்ந்த செவிலியர் ஒருவர் மாரடைப்பால் மரணமடைந்தார் என துயரமான செய்தி வெளியாகியுள்ளது. இவர் கேரளா எர்ணாகுளத்தைச் சேர்ந்த கிருஷ்ணபிரியா. இவருடைய வயது முப்பத்தி ஏழு எனவும் இவர் ஃபர்வானியா மருத்துவமனையில் செவிலியராக பணிபுரிந்து வந்துள்ளார் எனவும் கூறப்படுகிறது. இவருடைய கணவர் கண்ணூர் கிருஷ்ணம்பள்ளியைச் சேர்ந்த அனூப் எனவும் இவர்கள் குவைத் மங்காப் நகரில் வசித்து வந்துள்ளனர் எனவும் கூறப்படுகிறது. அடுத்த செய்தி, குவைத் பொது போக்குவரத்து துறை ஜலீப் அல் சூக் பகுதியில் உள்ள கேரேஜுகள் மற்றும் பட்டர்களில் தீவிர ஆய்வை மேற்கொண்டது. இந்த ஆய்வில் அறுபது போக்குவரத்து விதிமீறல்கள் கண்டுபிடிக்கப்பட்டு சுமார் பத்தொன்பது நபர்கள் குவைத் சட்டத்தை மீறியதாக கண்டறியப்பட்டுள்ளது. அவர்கள் அனைவரும் சட்ட நடவடிக்கைகளாக சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு பரிந்துரைக்கப்பட்டுள்ளனர் என செய்தி வெளியாகியுள்ளது. அடுத்த செய்தி, குவைத்தில் பரிதவித்த இந்தியர் குறித்த தகவல் வெளியாகியுள்ளது. இந்தியாவின் தெலுங்கானா மாவட்டத்தைச் சேர்ந்த ரத்தோட் ராம்தேவ், இவருடைய வயது ஐம்பத்தி ஒன்று, இந்திய நாட்டைச் சேர்ந்தவர். இவர் குவைத்திற்கு வீட்டு வேலைக்காக குவைத் வந்துள்ளார். குவைத்தில் பாலைவனத்தில் ஒட்டகங்களை மேய்க்கும் நிலைக்கு தள்ளப்பட்டார் என குவைத் நாளிதழ் செய்தி வெளியிட்டது. விரக்தியடைந்த அந்த நபர் உதவிக்காக தனது மொபைல் போனில் இருந்து வீடியோ ஒன்றை பதிவு செய்து இந்தியாவில் உள்ள தனது ஆட்சியாளர்களிடம் உதவி கேட்டு கெஞ்சினார். இந்த வீடியோ இந்தியா முழுவதும் வேகமாக பரவி பல்வேறு ஊடகங்களின் கவனத்தை ஈர்த்தது. இதனால் குவைத்தில் உள்ள இந்திய தூதரகம் சம்பந்தப்பட்ட நபரை தொடர்பு கொண்ட போது அவர் சவுதி அரேபியாவில் இருப்பதை தெரிவித்தார். உடனே குவைத்தில் உள்ள இந்திய தூதரகம் சவுதி அரேபியாவில் அவருக்கு தேவையான உதவிகளை வழங்குவதோடு அவர் தனது சொந்த ஊருக்கு பாதுகாப்பாக திரும்புவதற்கான அனைத்து முயற்சிகளையும் மேற்கொண்டு வருகிறது.
இதுபோல் குவைத்தின் முக்கிய செய்திகளை தெரிஞ்சுக்கலாம். சேனல் சப்ஸ்கிரைப், லைக் பண்ணி இந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.